அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துணை ராணுவ படைப்பிரிவில் ஒன்றான ITBP, அதாவது இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் ஃபோர்ஸ், இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐடிபிபிலேருந்து அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் டெலிகாம் ரெக்யூர்மெண்ட் 2025க்கான ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு சில தகவல் இருக்குது, என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதற்கான சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 1,77,500 வரைக்கும் பே பண்ணுவாங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இருக்க கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் recruitment.itbpolice.nic.in அப்படின்னு தான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். இதில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும், 19 பிப்ரவரி 2025 படி. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேளை ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேச்சுலர் டிகிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்கில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படின்னா அதற்கு ஈக்குவலான telecommunication, electronics, electrical or related டிசிப்ளினை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதற்கு எலிஜிபிள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டகரி வைஸான வேகன்சி டீட்டெயில்ஸ். வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு 21 வேக்கண்டும், எஸ்சிக்கு 7 வேக்கண்டும், எஸ்டிக்கு 3 வேக்கண்டும், ஓபிசிக்கு 13 வேக்கண்டும், இடபிள்யூசிக்கு 4 வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 48 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிட்டன் டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு physical efficient test and physical standard test இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான document verification and medical examination இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். இதில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபைனல் மெரிட் இருக்கும். இதான் அதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூசியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 400 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல், எக்ஸர்வீஸ்மேனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே இந்த ஒரு அப்ளிகேஷனை அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 21 ஜனவரி 2025லேருந்து 19 பிப்ரவரி 2025 வரைக்கும் இந்த ஒரு அப்ளிகேஷன் கரண்ட்டில் ஓப்பனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ஷார்ட் நோட்டிஃபிகேஷனில் ஒரு சில தகவல் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஃபுல் இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணோடனே நான் அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து மறக்காமல் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.